வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாவார் தமக்கு. நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது ஜாதகத்தில் சுக்கிரனால் திருமண தடை ஏற்படும். அதாவது பல விதமாக, அதாவது கலஸ்தர தோஷம், நாகதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய பல தோஷங்களால் திருமணம் தடைபடுறது ஒரு பக்கம், சுக்கிரனால் தடைபடும் திருமணம் அதாவது திருமணம் தாமதமாகும், தடைபடும் அப்படிங்கிற ரெண்டு விஷயமே நடக்கும். அது எப்படிப்பட்ட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் சொல்கிறேன். சுக்கிரன் வந்து உங்கள் ஜாதகத்தில் 6, 8, 12 அப்படின்ற இடத்துல இருந்தாலோ, இந்த சுக்கிர பகவானுக்கு ஏதாவது ஒரு பாவகிரகம் சம்பந்தம் இருந்தாலோ திருமணம் வந்து தடைபடும். இதில் முக்கியமாக 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலுமே திருமணம் தடை தாமதம் ஏற்படும். காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற அடிப்படையில் சுக்கிரன் 7ல் இருந்தாலும் 6, 8, 12ல் இருந்தாலும், இந்த 12ஆம் இடத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து பகையாகி மறைந்தால் மட்டுமே தோஷம். அதாவது மேச லக்னமாக இருந்து 12ஆம் இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அவருக்கு நட்பு வீடாக போயிடும், உச்சம். அந்த இடத்துல வந்து அவர் உச்ச பவரில் இருப்பார். இது வந்து தோஷம் கிடையாது. அதே மாதிரி தனுசு லக்னம்னு வச்சுக்கோங்க. தனுசு லக்னமாகி 12ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் இருந்தாருன்னா இது தோஷம். 12ல் பகை பெற்று மறைகிறது, காசர தோஷத்தையும் திருமண தடை தாமதத்தையுமே கொடுப்பார் அப்படின்னு இந்த ஒரு அமைப்பை எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கன்னியா லக்னமாக இருந்து கன்னிக்கு 12 சூரியனோட வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது இதுவுமே திருமண தடை தாமதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன் கேளுங்க. தன் கூட பிறந்த பெண் பிள்ளைகள், அக்கா தங்கை அவங்க மற்றும் அவங்க அப்பா கூட பிறந்த பெண் பிள்ளைகள், அத்தை முறை வேணுங்கிறவங்க, அப்பா கூட பிறந்த அத்தை, மற்றபடி பெண்கள் எல்லாருமே ஒரு நாள் ஒரு ஒரு நல்ல நாள் அதுமா அவங்கள கூப்பிட்டு, அதாவது பௌர்ணமி அன்று அல்லது மூன்றாம் பிறை சந்திரன் வரக்கூடிய அன்று அல்லது வளர்பிறையில் வர்ற வெள்ளிக்கிழமை, அஷ்டமி நவமி தவிர்த்து ஒரு நல்ல நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இல்லாத ஒரு நாளாக பார்த்து அவங்களுக்கு ஒரு ஒரு 7 வகையான பொருள் இல்லது 9 வகையான சுப பொருள்கள், சுக்கிரன் சார்ந்த பொருள்கள் தானமாக, அதாவது தானமாக கொடுக்கறதுனால அல்லது அவங்களுக்கு வந்து மரியாதை செஞ்சு கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய திருமண தடை தாமதம் அப்படிங்கிற நிலை விலகி உங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரகாலம் அமையும். அந்த விஷயம் சொல்கிறேன், அதை குறிச்சிக்கோங்க.
ஃபஸ்ட்டு வந்து ஒரு தாம்பாள தட்டு, அதில் என்னென்ன வைக்கணும்னா ரவிக்கை பெட்டு ஒன்று வைக்கணும், முகம் பார்க்கும் கண்ணாடி, அப்புறமா வளையல், கண்ணாடி வளையல் வைக்கணும், சீப்பு வைக்கணும். முகம் பார்க்கும் அதாவது ரவிக்கை துணி, அதாவது ஜாக்கெட் பெட்டுன்னு சொல்கிறேன் இல்லையா, அதாவது ஜாக்கெட் பெட்டு, முகம் பார்க்குற கண்ணாடி, சீப்பு, அப்புறமா வளையல், கண்ணாடி வளையல் வைக்கணும், பூ வைக்கணும், வெள்ளை புஷ்பமாக இருக்கணும், மல்லி, முல்லை, பிச்சி இந்த மாதிரியான பூ வைக்கணும், குங்குமம் வைக்கணும். குங்குமம் வச்சு வெற்றிலை பாக்கு ரொம்ப முக்கியம். வெற்றிலை பாக்கு, இந்த 7 வகையான பொருள் ரொம்ப முக்கியம். இதை ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு அவங்களுக்கு ஒரு நேரம் அதாவது சாப்பாடு மதிய நேரம் ஒரு 10-11 மணி போல் வரவழைங்க. அந்த நேரங்காலம் பார்த்துக்கிட்டு அந்த டயத்தில் வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு இந்த மரியாதை செஞ்சு இந்த பொருள்கள்லாம் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சுக்கிரனால் ஏற்படக்கூடிய திருமண தடை தாமதம் விலகி உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். செஞ்சு பாருங்கள். கண்டிப்பான முறையில் இந்த பரிகாரம் வந்து நல்ல நிலையில் பலனளிக்கும். நன்றி.